Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து மொத்தம் 10 சென்ட்டு ரோட் சைடு லேண்டை தான் பார்க்குறோம். இது வந்து ரெண்டு சைடு பாதை. ஃப்ரண்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரோடு ஒரு 35-40 ஃபீட் இருக்கும், பெரிய ரோடு தான். உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா வந்து 12 அடி பாதை. நம்ம லேண்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு 6-7 தென்னை மரங்கள் நிற்குது. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன் இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து 10 லட்சம் சென்ட்டுக்கு கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்து கொஞ்சம் குயிக்காக முடிக்கிறதா இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து ஓனர் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக பண்ணி கொடுப்பாங்க. அவங்க வந்துட்டு வெளியூரில் தான் இருக்காங்க ஓனர். டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது, எந்த ஒரு வில்லங்கம் எதுவுமே கிடையாது, எல்லாமே செக் பண்ணியிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து லேண்டு நீங்கள் இப்போது எறும்புக்காடு, Karavilai, Paruthivilai, Konam இந்த சரௌண்டிங்ஸில் நீங்கள் வந்துட்டு இப்போ பார்க்குறீங்க, ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு பார்க்கணும் அப்படின்னா இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா ரெண்டு சைடு பாதையோட உங்களுக்கு ரோட் சைடு வருது. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். அதே மாதிரி வந்து உங்களுடைய லேண்ட் ஏதாவது நீங்கள் சேல்ஸுக்கு போட்டுறீங்க, கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, thanks for வாட்சிங்.